அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது ரொம்ப அட்டகாசமான ஒரு பதிவு அப்படின்னு வந்து சொல்லலாங்க. இன்னைக்கு எதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, குடத்தை தூக்கி வீசினார் சூரியன், பொற்காசுகள் தலைக்கு மேல் கொட்டக்கூடிய ராசிக்காரர்கள் யார் என்பதை பற்றியும், இனிமே அவர்களுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா பணமழையானது ஏற்பட போகிறது, அந்த ஒரு ரா மூன்று ராசிக்காரர்கள் யார் என்பதை பற்றியும், அவர்களுடைய வாழ்க்கையில் எந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா முன்னேற்றங்களானது இருக்க போகிறது, அவர்களுடைய பொருளாதார ரீதியாக வந்து பார்த்திங்கன்னா அவர்களுக்கு எந்த அளவிற்கு முன்னேற்றத்தில் வந்து கொடுக்க போகின்றன, இது போன்ற அனைத்து விதமான விஷயங்களுமே இந்த பதிவின் மூலமாக நம்ம பார்த்து தெரிந்து கொள்ளலாம். இந்த சூரியன் வந்து பார்த்திங்கன்னா எப்பொழுது வந்து அவர்களுடைய ராசிக்குள் வருகிறது, அதேபோல் இதனால் அவர்களுக்கு என்னென்ன தாக்கங்களானது வந்து பார்த்திங்கன்னா ஏற்படும், அந்த ஒரு தாக்கங்களானது சுபமாக இருக்குமா இல்லை ஏதாவது பாதகமாக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இந்த பதிவின் மூலமாக நம்ம முழுமையாக வந்து பார்த்து தெரிந்து கொள்ளலாம். இந்த வீடியோ பார்க்குறவங்க உங்களுடைய ராசியும் இருக்கா அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த பதிவை எங்கேயுமே கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் உங்களுடைய ராசியும் இதில் இருக்கான்றதை உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே வீடியோ பார்த்துட்டே இருக்கீங்க, அதனால் முதல்ல வந்து பார்த்திங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். நவ கிரகங்களினுடைய உச்ச அதிகாரம் கொண்ட தலைவனாக சூரிய பகவான் விளங்கி வருகின்றார். சூரிய பகவான் மாதத்திற்கு ஒரு முறை தனது இடத்தை மாற்றக்கூடியவர். கிரகங்களினுடைய நாயகனாக விளங்கக்கூடிய சூரிய பகவான் சிம்ம ராசியினுடைய அதிபதியாக வந்து திகழ்ந்து வருகிறார். ஒரு ராசியில இருந்து மற்றொரு ராசிக்கு செல்லும் பொழுது சூரிய பகவான் தமிழ் மாதத்தை பிறக்க வைக்கின்ற சூரிய பகவானினுடைய அனைத்து விதமான செயல்பாடுகளுமே அனைத்து ராசிகளுக்கும் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். அந்த வகையில் சூரிய பகவான் கடந்த ஆகஸ்ட் இரண்டாம் தேதியன்று வந்து பார்த்தீங்கன்னா ஆயில்யம் நட்சத்திரத்தில் தனது பயணத்தை தொடங்கினார். சூரிய பகவானினுடைய ஆயில்யம் நட்சத்திரம் பயணமானது அனைத்து ராசிகளுக்கும் கட்டாயம் தாக்கத்தை ஏற்படுத்தும். மிகவும் சக்தி வாய்ந்த நட்சத்திரத்தில் சூரிய பகவான் நுழைவதனால ஒரு சில ராசிகள் அதிர்ஷ்டத்தினுடைய ஆதரவை முழுமையாக பெறப்போகின்றார்கள். அது எந்த ராசிக்காரர்கள் என்பது குறித்து இப்பொழுது நம்ம பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா மேச ராசிக்காரர்கள் முதலாவதாக வந்து சொல்லப்படுது. இந்த மேச ராசிக்காரர்களுக்கு சூரிய பகவானினுடைய நட்சத்திர இடமாற்றங்கள் உங்களுக்கு சிறப்பாக வந்து பார்த்திங்கன்னா அமைந்துள்ளது. மற்றவர்களிடத்தில் மதிப்பு மற்றும் மரியாதையானது அதிகரிக்கும். மாணவர்களுடைய கல்வியில் சிறந்து விளங்குவார்கள். அதே போல் வேலை செய்யக்கூடிய இடத்தில் உங்களுக்கு பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வுகளானது கிடைக்கக்கூடும். உங்களுடைய திறமையினால வெற்றி வாய்ப்புகள் உங்களை தேடி வரும்.
எடுத்துக்கொண்ட காரியங்களானது வெற்றிகரமாகவே உங்களுக்கு முடிவடையும். காரியங்களில் ஏற்பட்டு வந்த தடைகளானது அனைத்துமே வந்து பார்த்திங்கன்னா குறையுங்க. திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு விரைவில் திருமணங்களானது இப்பொழுது கைகூடும். நீண்ட நாள் ஆசைகள் அனைத்துமே நிறைவேறும். மேசராசிக்காரர்களுக்கு ஐந்தில் சூரியன், நான்கு ஐந்து ஆறில் வந்து பார்த்திங்கன்னா புதன், ஆறு ஏழில் சுக்கிரன், ஏழில் குரு, ஒன்பதில் சனி, பத்தில் செவ்வாய், அதேபோல் கேது வந்து பார்த்திங்கன்னா இருக்கிறாரு. அதேபோல் நான்கில் வந்து பார்த்திங்கன்னா ராகுவும் வந்து இருக்கிறாரு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இவர்களுக்கு ரொம்பவுமே வந்து பார்த்திங்கன்னா அதிர்ஷ்டங்கள் தான் சொல்ல வேண்டும். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளானது ஏற்படுங்க. குழந்தைகளால் மகிழ்ச்சி தரக்கூடிய சம்பவங்களானது நிகழும். நண்பர்களும் அனுகூலமாக வந்து இருப்பார்கள். அவர்களிடம் எதிர்பார்த்த உதவிகளானது உங்களுக்கு கிடைக்கும். வெளி வட்டாரங்களில் செல்வாக்கு அதிகரித்து காணப்படும். தெய்வ பக்தியானது அதிகரிக்குங்க. அதேபோல் எடுத்த செயலை வெற்றிகரமாக நீங்கள் முடிப்பீர்கள். பணப்புழக்கங்களானது அதிகரிக்கும். குடும்பத்தில் உறவினர்களிடையே இருந்த கருத்து வேறுபாடுகளானது நீங்கி சுமூகமான சூழ்நிலைகளானது உண்டாகுங்க. வெளி வட்டாரங்களில் மதிப்பும் மரியாதை எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது கிடைக்கும். சிலருக்கு புதிய வீடு வாங்கக்கூடிய வாய்ப்புகளானது உண்டாகுங்க. அதே போல் இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு குடும்ப பெரியவர்களால் நன்மைகளானது நடக்கும். அலுவலகத்தில் அதிக பணிச்சுமைகள் ஏற்படுவதனால மனதில் சோர்வும் உடல் அசதியும் உங்களுக்கு உண்டாகும். உயர் அதிகாரிகளிடம் அனுசரித்து செல்வது உங்களுடைய எதிர்காலத்திற்கு நல்லதுங்க. சிலருக்கு திடீர் இடமாற்றங்கள், பணி மாற்றங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது ஏற்படலாம். எதிர்பார்க்கக்கூடிய சலுகைகள் கிடைப்பதில் தடை தாமதங்களானது ஏற்படுங்க. உங்களுடைய தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றமான சூழ்நிலையை காணப்படும். உழைப்பிற்கேற்ற ஆதாயங்களானது கிடைக்கும். பங்குதாரர்களுடன் இணக்கமான சூழ்நிலையை காணப்படுகிறது. ஆனாலுமே மறைமுக பிரச்சனைகளை வந்து பார்த்திங்கன்னா சமாளிக்க வேண்டியும் இருக்கு. அதேபோல் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது பணத்திற்கு தடைகள் இல்லை அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா சிம்மராசி. சூரிய பகவானினுடைய நட்சத்திர இடமாற்றங்கள் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரப்போகிறது. இந்த ராசிகளுக்கு தலைமை பண்புகள் அதிகரிக்கப்படும். கூட்டு தொழில் முயற்சிகளானது வெற்றியை தேடி கொடுக்குங்க. வருமானத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றங்களானது இருக்கும். குடும்பத்தினரால் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உயர்வானது கிடைக்கும். மேலுமே திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். புதிதாக வீடு மற்றும் வாகனங்கள் வாங்குவதற்காக வாய்ப்புகள் அதிகம் கிடைக்குங்க. வேலை இல்லாதவர்களுக்கு நல்ல வேலைகளானது வந்து கிடைக்கும். தொழிலில் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றங்களும் இருக்கும். அனைத்து காரியங்களிலும் வெற்றிகளானது உண்டாகும். பணவரவுகள் மகிழ்ச்சி தருவதாக இருக்கும். புதிய வாகனம் வாங்கக்கூடிய யோகங்களும் உண்டாகும். சிலருக்கு எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகளானது வந்து பார்த்திங்கன்னா ஏற்படுங்க.
தெய்வ பக்தியும் ஆன்மீகத்தில் நாட்டங்களும் அதிகரிக்கும். அதே போல தந்தை வழியில் எதிர்பார்த்த காரியங்கள் முடிவதில் தாமதங்களானது ஏற்படும். தந்தையுடன் கருத்து வேறுபாடுகளானது ஏற்படக்கூடும் என்பதனால கொஞ்சம் நீங்கள் பொறுமையுடன் இருப்பது நல்லது. அரசாங்க காரியங்கள் இழுபறியாகும். அதேபோல் உடல் ஆரோக்கியத்தில் கவனங்களானது தேவை. சுக்கிரன் வந்து உங்களுக்கு சாதகமாக இருப்பதனால பொன்பொருள் சேர்க்கையானது வந்து பார்த்திங்கன்னா ஏற்படுங்க. வாழ்க்கை துணை வழி உறவினர்களால் எதிர்பாராத ஆதாயங்கள் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. சகோதரர்களுடைய வகையில் எதிர்பார்த்த காரியங்கள் சாதகமாகவே வந்து முடியும். மேலுமே சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த சூரிய பகவானினுடைய தாக்கங்கள் வந்து பார்த்திங்கன்னா அலுவலகத்தில் பதவி உயர்வும் ஊதிய உயர்வு போன்ற சலுகைகள் இப்பொழுது கிடைக்குங்க. ஆனாலுமே பணிச்சுமைகள் அதிகரிக்கவே செய்யும். சக ஊழியர்கள் உங்களுடைய பணிகளில் உதவிகரமாக வந்து இருப்பார்கள். சிலருக்கு வேலையில் இடமாற்றங்களும் ஊர் மாற்றங்களும் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய தொழில் மற்றும் வியாபாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது விற்பனையானது அதிகரிப்பதுடன் லாபங்களும் படிப்படியாகவே வந்து உயரும். ஆனால் முன்பின் தெரியாதவர்களுடன் ஒப்பந்தம் செய்து கொள்ள வேண்டாம். ஷேர் மூலம் ஆதாயங்களானது வரும். இந்த ஒரு காலகட்டத்தில் மாணவ மாணவியருடைய படிப்பில் வந்து பார்த்திங்கன்னா கூடுதல் கவனத்தை எடுத்து படிக்க வேண்டியது அவசியம். பொழுதுபோக்குகளை குறைத்து கொள்வது நல்லது. ஆசிரியர்கள் பாடங்கள் நடத்தும் போது கூர்ந்து கவனிப்பது ரொம்ப அவசியம். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்மணிகளுக்கு குடும்பத்தை நிர்வகிப்பதில் சற்று சிரமங்கள் இருக்கவே செய்யும். பொறுமையை வந்து கடைபிடிப்பது நல்லது. அதேபோல் வந்து பார்த்திங்கன்னா வேலைக்கு செல்லக்கூடிய பெண்மணிகளுக்கு வேலை சுமைகள் கூடுதலாகவே வந்து இருக்கும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா விருச்சக ராசி. இந்த விருச்சக ராசிக்காரர்களுக்கு சூரிய பகவானினுடைய நட்சத்திர இடமாற்றங்கள் உங்களுக்கு மண்டலகரமான விபத்தை கொடுக்க போகின்ற தன்னம்பிக்கை மற்றும் தைரியங்கள் வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்கும். அதிர்ஷ்டத்தினுடைய முழு ஆதரவு உங்களுக்கு கிடைக்குங்க. வேலை செய்யக்கூடிய இடத்தில் உங்களுக்கு மகிழ்ச்சியானது அதிகரிக்கும். வியாபாரத்தில் வெற்றி மற்றும் லாபங்களானது அதிகம் கிடைக்குங்க. எதிர்பார்த்த முடிவுகள் உங்களுக்கு சாதகமாக வந்து முடிவடையும். நிறைய பணத்தை சேமிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் வந்து கிடைக்குங்க. வாழ்க்கையில் மகிழ்ச்சியானது வந்து அதிகரிக்கும். புதிய முதலீடுகளால் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல லாபங்களானது வந்து கிடைக்கும். நீண்ட நாளாக சிக்கி கிடந்த பணம் உங்களை தேடி வரும். அதேபோல் நண்பர்கள் உங்களுக்கு உதவியாக இருப்பார்கள். உறவினர்கள் உங்களுக்கு முன்னேற்றத்தை பெற்றுத் தருவார்கள். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பத்தாம் வீடான கர்மஸ்தானத்தில் சூரிய பகவானினுடைய சஞ்சாரங்கள் நடப்பதனால உங்களுடைய வேலையில் முன்னேற்றங்கள் உண்டு. சிலருக்கு பதவி உயர்வுகளானது கிடைக்க வாய்ப்புகள் உள்ளது. அரசு துறையில் சிறப்பான பலனை வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது நீங்கள் பெறுவீர்கள். வெளிநாட்டு பயணங்கள் தொடர்பான முயற்சியில் வெற்றிகளானது கிடைக்கும். திருமணமானவர்கள் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் நிதி நன்மைகளையும் அது இப்பொழுது பெறலாம். அதேபோல் தொழிலதிபர்கள் சிலர் பெரிய ஒப்பந்தங்களை பெற வாய்ப்புகளும் உள்ளது. உங்களுடைய நிதி நிலைகள் முன்பை விட வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது அதிகரித்து காணப்படும். முன்னோர்களினுடைய சொத்து கிடைக்க வாய்ப்புகளும் உள்ளது.
அதே போல் நீங்கள் எடுக்கக்கூடிய எல்லா முயற்சிகளுமே அதிர்ஷ்டத்தினுடைய முழு ஆதரவானது உங்களுக்கு கிடைக்குங்க. ஆன்மீக காரியங்களில் வந்து பார்த்திங்கன்னா ஆர்வத்துடன் வந்து நீங்கள் ஈடுபடுவீர்கள். சிலருக்கு புனித யாத்திரை செல்லக்கூடிய வாய்ப்புகளும் கிடைக்கும். உத்தியோகஸ்தரர்கள் பணியிடத்தில் வந்து பார்த்திங்கன்னா திறமையை நிரூபிக்க முடியும். உங்களுடைய வேலை சிறப்பாக செய்து முடித்து பாராட்டியும் இப்பொழுது நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். மதிப்பானது உயரும். தொழிலதிபர்கள் குறைந்த உழைப்பில் வந்து பார்த்திங்கன்னா அதிக லாபத்தை பெற வாய்ப்புகளும் உள்ளது. அதிர்ஷ்டத்தின் மூலமாக எல்லா ஆதரவுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தொட்டதெல்லாம் பொன்னாகக்கூடியதாக வந்து காணப்படும். இது வரைக்கும் நம்மளுடைய பதிவில் வந்து பார்த்திங்கன்னா மேசராசி, சிம்மராசி, விருச்சக ராசி இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கும் என்னென்ன நன்மைகள் ஏற்பட போகுது, அவர்களுக்கு எந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா பணமழையானது வந்து ஏற்படும், இது போன்ற அனைத்து விதமான விஷயங்களுமே நம்ம ரொம்ப தெளிவாக பார்த்தோம். ஸோ அவர்களுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா அதை சரியாக பயன்படுத்திக்கிட்டாங்க அப்படின்னா நிச்சயமாக அவர்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றங்களானது இருக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதே இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.